Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் மண்டே எதுவுமே எடுத்திருந்தாங்க. மண்டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog continue பண்ணி பார்ப்போம். ரித்வினுக்கு வந்து காலையிலக்கு ஸ்கூலுக்கு வந்து சப்பாத்தி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து மாவு இல்லை, ஸோ வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் கடைக்கு வந்து போயிட்டுருக்கேன். குருமா வச்சு கொடுத்து விட்டுறலாம் அப்படின்றதுக்காண்டி உருளைக்கிழங்கு வந்து விசில் போட்டு விட்டாச்சுங்க. வீட்டில் வந்து திடீர்னு வந்து டியூப் லைட் வந்து பீஸ் போயிடுச்சு. பீஸ் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, எரியும் ஆட்டோமேட்டிக்காக டக்குன்னு வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ வந்து நார்மல் இந்த பல்பு போட்டு சமைச்சோன்னா என்னமோ இருட்டாக இன்னும் வெடியவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நான் குருமா எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக எதுவும் அரைச்செல்லாம் ஊற்ற மாட்டேன். சோம்பு, வெங்காயம், தக்காளி, அது கூட வந்து பச்சை மிளகாலாம் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு நம்ம நல்லா வந்து மசிச்சு விட்டு வேக வச்சு அப்படியே குருமா இறக்கிடுவேன். தம்பிக்கு ஸ்கூலில் வந்து யாரோ பக்கத்தில் கொண்டு வந்திருப்பாங்க போல் சப்பாத்தி, அதை பார்த்துட்டு எனக்கு ஸ்கூலுக்கு சப்பாத்தி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால அன்றைக்கி வந்து செஞ்சு கொடுத்தாச்சு.
இங்கே பாரு, மெக்கானிக் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. சிட்டா
குட்டி சைக்கிள்
ம்
அந்த பிள்ளையும் போகுது ருத்வின்னு.
ரித்வினை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பால் வாங்க எப்பயுமே பால் கடைக்கு வந்து போவோங்க. அம்மா வந்து வீட்டுக்குள்ளே இருந்தது தெரியல, வீடு என்னடா திறந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து தெரியாமல் லாக் போட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பக்கத்தில் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தடி தடி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பக்கத்தில் ஒரு அக்கா இருந்திருக்காங்க, அவங்க தான் ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறது கூட தெரியாமல் நீ பாட்டி பூட்டிகிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லி வந்தோன்னு சத்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டு நீ ஏன் இப்படி பண்ணேன்னு தெரிலன்னு சொல்லி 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 பாப்பாட சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மகிழினி உடனே வந்து நீ சேட்டை பண்ணேன்னா எங்கள் அம்மா பூட்டிகிட்டு போகும் ஜி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா.
இந்த பிள்ளைதாம்மா உன்னைய வச்சு பூட்டிட்டு போயிடுச்சு. பாரு, குச்சி இருக்குல்ல, அவன் எடுத்து அடிமா. நீ தானே பூட்டின, வேற யார் பூட்டினா?
ட்ரெஸ்ஸு மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. மணி வந்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ அவர் வரங்குள்ளே என்னோடய எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு கையோட அந்த இருந்த ட்ரெஸ்ஸையும் வந்து மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அதை வந்து மடிக்க போகிறேன். இந்த முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்காண்டி வந்து நானும் மகிழினியும் வந்து காலையிலே கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். என்னோட இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்குங்க நான் கோயிலுக்கு வந்து கிளம்பியில.
பக்கத்தில் இருக்க எங்கள் குலசாமி கோயிலுக்கு தாங்க ஆக்சுவலாக வந்து போயிட்டுருக்கேன். அங்கே வந்து கோயிலுக்கு நம்ம பஸ் ஏறிலாம் போக தேவையில்ல, பைக்கு நடந்தே வரலாம். ஆனாலும் பாப்பாவை வச்சுட்டு சரி டூ வீலர்லேயே வந்துடலான்னு சொல்லிட்டு தான் வண்டியிலே வந்துட்டேன். எனக்கு என்னோடய லைஃப்பில் வந்து பர்சனலாகவே கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குலசாமி கோயிலுக்கு வருவேன், இல்லைன்னா ஊருக்குள்ளே இருக்க கோயிலுக்கு போவேன். அப்படி இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்து அதுக்காண்டி வந்து ஃபஸ்ட்டு வேலையாக வந்து என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு நேராக வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. நானும் பாப்பாவும் வந்து சாமி கும்பிட்டுட்டு ரிட்டன் வந்து இப்போ வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம்.
என்ன அது மணி,
Computer U P S.
கம்ப்யூட்டருக்குலாம் UPS இருக்கா? அது பேட்ரி டவுன் ஆகிட்டோம்னா சார்ஜ் ஆகிக்கும்ல.
என்னப்பா? ஓ,
நீ மட்டும்தான் அறிவா பேசுவியா? நீ மட்டும்தான் மொக்க காமெடி போடுவியா?
என்ன ஃபேனாக இருக்கு?
அந்த ஃபேன் மகிழினியோட ஃபேன். ஆமா, ரெண்டு நாளாக வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
நீ பார்க்காததுக்கு என்ன பண்ணுறது? என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில்?
ஹாஸ்பிட்டலில் சதை பிடிப்பான்.
ஜவ்வெல்லாம் ஒன்றும் ஆகலைல்ல?
ஜவ்வளம்
இப்படி எக்ஸசைஸ் பண்ணணும்.
இப்படி குனிய முடியாது, இப்படி குனிஞ்சா கூட வலிக்கும். சதை பிடிச்சிக்கிச்சு, நான் என்ன பண்ணுறது?
நம்மளும் ஒரு காலத்தில் சொன்னாங்க, அப்போல்லாம் கிண்டல் அடித்தாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி ஒரு ஆளை வந்து கிண்டல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னைக்காச்சும் ஒரு நாள் நமக்கும் திரும்பி வரும் அப்படின்றதுக்கு அர்த்தம் அதெல்லாம்.
ம்.
பஸ்ஸே மூணு மணிக்கு தான் வருமே, நீ எதில் வந்த?
ஆட்டோ தான்.
வந் அவர் வந்தோடனே வந்து இந்த கம்ப்யூட்டருக்கு வாங்கிட்டு வந்ததை யூபிஎஸ் வந்து சரி மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க மேலே வந்து எல்லாம் மாட்டிகிட்ருக்கோம். எங்களோட பிஸ்னஸ் ஆரம்பித்து நாங்கள் இதோட வந்து ஒரு டென் மந்த் ஆகுதுங்க. ஆனால் அதில் எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து சந்திச்சிருப்போம். அதில் வந்து இந்த சிஸ்டம் வாங்குறதுக்குனே ஒரு ஸ்டோரி ஒன்று உருவாச்சுங்க. அதுக்கு ரீசன் வந்து நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் கழித்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து டேட்டா வந்து என்ட்ரி போட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் மெயினாக வந்து இந்த சிஸ்டமே வாங்கியிருந்தோம். இந்த சிஸ்டம் பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் ஹேண்டில் தான் எடுத்திருந்தது. ஸோ அந்த கம்ப்யூட்டரை வந்து பாதுகாக்கலாம் அப்படின்றக்காண்டி வீட்டில் இந்த யூபிஎஸ் லைன் வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவுமே இந்த பவர் கட் ஆகையிலலாம் ஒரு ஸ்லாட் வந்து ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்துச்சு. ஸோ இது ஏதாச்சும் ரிப்பேர் ஆயிரும் அப்படின்றதுக்காண்டியே வந்து இந்த கம்ப்யூட்டருக்குன்னு தனியாக வந்து ஒரு யூபிஎஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டார். அதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூபா வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்துட்டு கையோடு அதை மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்லங்க, அது இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே சொல்கிறேன். நம்மளோட வெப்சைட் வந்து லான்ச் பண்ண போகிறோங்க. நம்ம அஃபிஷியலாக நம்ம மகிழினி கிட்ஸ் வேர்க்காண்டி வந்து ஒரு வெப்சைட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. அதுக்காண்டி தான் வந்து அந்த ஸ்டுடியோ செட்டப் கூட நம்ம பண்ணிகிட்டு இருந்தது. இன்றைக்கி அந்த வெப்சைட்டோட லான்ச்சிங் டேட்டுங்க. ஸோ வந்து இன்றைக்கி தான் வெப்சைட் லான்ச் பண்ண போகிறோம். இந்த யூபிஎஸ் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வந்து லான்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கான சின்ன சின்ன வீடியோஸ் கூட நம்ம எடுத்து நம்மளோட இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் சரி போட்டிருந்துருப்போம். ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம். பிஸ்னஸ் ஆரம்பித்து ஜஸ்ட் ஒரு டென் மந்த் தான். அதை நாங்கள் நெக்ஸ்ட்டு லெ லெவலாக வந்து இந்த வெப்சைட்டை வந்து பார்க்குறோம். பாப்பா தான் வந்து ரிப்பனே கட் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க. அத்தையும் பாப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து நினைக்கவே இல்லை. இப்போதைக்கு வந்து வெப்சைட் தேவையா வேணாம், இன்னைக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தோம். பட் வந்து நம்மளோட பிஸ்னஸுக்கு நீங்கள் கொடுத்துருந்த நிறைய ரெஸ்பான்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து வாட்ஸ் வாட்ஸ்அப்லேயே ரொம்ப நாள் நம்ம வந்து ஆர்டர் எடுக்க முடியாது அப்படின்றக்காண்டி தான் நாங்களும் வந்து இன்றைக்கி சடனாக ஒரு பிளான் பண்ணி வெப்சைட் வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தோம்.
வெப்சைட்டும் செம்ம சூப்பராக வந்து வந்திருக்குங்க. ஸோ நீங்களும் வந்து நம்மளோட வெப்சைட்டில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வெப்சைட்லேயும் வந்து உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைம் கூட கமெண்ட்டில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணி கம் அதான் வந்து என்கொயரி பண்ணியும் ஒன் டே கழிச்சு தான் நீங்கள் ரிப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் வந்து மேக்ஸிமம் வர எல்லாத்துக்குமே எல்லா என்கொயரிக்குமே நாங்கள் வந்து ஸ்பாட் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை மீறி உங்களுக்கு வந்து ரிப்ளை வரல அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனி இதுக்கு மேல்பட்டு வந்து நம்மளோட வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்லையும் நம்ம வாட்ஸ்அப்பில் என்ன ப்ரைஸ் டீட்டெயில் என்ன கலெக்ஷன் வச்சுருக்கோமோ சேம் அதே தான் வெப்சைட்லேயும் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக வந்து நீங்கள் வெப்சைட்லேயும் உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேட்டிருந்தீங்க நிறைய பேர் வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்களும் இன்றைக்கி அதுக்கான டே அப்படின்னு சொல்லி நினச்சி நாங்களும் எங்களோட வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா மகி க்ளோத்திங் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு நான் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்டாக வந்து பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட்லேயும் உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். எனக்கு வாட்ஸ்அப்புக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்களோ அதே மாதிரி எங்களோட வெப்சைட்லேயும் வந்து உங்களோட சப்போர்ட் பண்ணி உங்களோட ஆர்டரையும் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள்.
அப்பா அங்க வா.
மகி க்ளோத்திங் டாட் இன்ல ஆர்டர் போடுங்க,
மகி கோட்டிங் டாக்டிங்.
ஆர்டர் போடுங்க,
ஆர்டர் போடுங்க.
ஆர்டர் போடுங்க.
எங்க திரும்பி சொல்லு.
இந்தா
மகி கோட்டிங் டாக்டிங்.
ஆர்டர் போடுங்க.
ஆர்டர் போ.
வெப்சைட்டையும் லான்ச் பண்ணிவிட்டு கீழே வந்தாங்க. ரித்வினா ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். வந்தோடனே மேகி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். மணி இருந்துட்டு நாங்களும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ வந்து கொஞ்சம் ரெடி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டனால
மகி கோட்டிங் டாக்டிங்.
அதில் எல்லாரும் ஆர்டர் போடுங்கன்னு சொல்லிடு.
அதெல்லாம் ஆர்டர் போடுங்க.
ம் ஃபோட்டோஷூட்லாம் எடுக்க வேண்டிய ஒர்க் இருந்துச்சுங்க. அதையும் எடுத்து முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தேன். கையில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அந்த மணிக்கட்டுக்கிட்ட வந்து சுளுக்கிருச்சு. என்னால் அந்த கரண்டி பிடிச்சி தோசையும் ஊற்ற முடியல. ஆனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஊற்றிட்டு இருந்தேன். அதை வந்து இங்கே ஊரில் வந்து இந்த வைக்கப்புல் வந்து அந்த இடத்துல கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து அதையும் கட்டியிருக்கேன். கொஞ்சம் பெயின் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். மேக்ஸிமம் வந்து அந்த வைக்கப்புல் கட்டியிருந்தது தன்னால் அவுந்து விழுந்துருச்சு அப்படின்னா அந்த பெயின் வந்து கொஞ்சம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வைக்கப்புல் இந்த மாதிரிலாம் வந்து கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மணிக்கட்டுக்கிட்ட அந்த மாதிரி பெயின் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் கட்டுவாங்களாமா அப்படின்னு அத்தை சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் எல்லோரும் ஒன்ஸ் வந்து நம்ம வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.